Hello friends, welcome to Dexter Academy. இன்னைக்கு வந்து நம்ம லாபம் நட்டம் பார்க்க போறோம். போன கிளாஸ்ல பர்சன்டேஜ் பார்த்தோம் இல்லையா, அதோட கண்டினியூஸா நம்ம லாபம் நட்டம் பார்த்தோம்னா நமக்கு கொஞ்சம் நல்லா ஈஸியா இருக்கும். ஏன்னா இதுல நிறைய நம்ம வந்து யூஸ் பண்ண போறது பர்சன்டேஜ் தான். ஓகேங்களா? லாபம் நட்டத்துல இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம லாபம்னா என்ன, நட்டம்னா என்ன, லாப சதவீதம் எப்படி கண்டுபிடிக்கிறது, நட்ட சதவீதம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். சரிங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸும் இருந்தாங்க அப்படின்னா லைவுக்கு கூட்டிட்டு வந்துருங்க. ஓகேங்களா? ஓகே, கிளாஸ்க்குள்ள போலாமா? இப்ப லாபம்னா என்னப்பா, லாபம்னா என்ன, நட்டம்னா என்ன? இப்ப நம்ம ஒரு வியாபாரியா இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பொருளை ஒரு மொத்தமா பொருள்கள் வாங்குறோம். அந்த வாங்கின விலையை விட விற்பனை விலை வந்து அதிகமா வித்தோம்னா என்னது, அது வந்து நமக்கு லாபம். இதெல்லாம் கம்மியா வித்துட்டோம் அப்படின்னா அதுதான் என்னது, நஷ்டம். சோ அந்த மாதிரி டாபிக்ல தான் அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ப்ராப்ளம்ஸ் இப்போ பார்க்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஃபார்முலா நோட் பண்ணிக்கோங்க. லாபம் கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன அப்படின்னா, லாபம்னா இப்ப தானே சொன்னேன், நம்ம வாங்குற விலையை விட எப்படி இருக்கணும், விற்பனை விலை அதிகமா இருந்துச்சுன்னா அதுதான் வந்து லாபம். அப்போ லாபத்துக்கு ஃபார்முலா விற்பனை விலை, விற்பனை விலை மைனஸ் அடக்க விலை. லாபம் கண்டுபிடிக்க என்ன ஃபார்முலா, விற்பனை விலை மைனஸ் அடக்க விலை. நட்டம் கண்டுபிடிக்க அப்போ எப்படி இருக்கும்? நட்டம்னா என்னது, நம்ம வாங்கின விலையை விட வித்ததை என்ன பண்ணிருவோம், ஒரு சில டைம் நிறைய நிறைய வியாபாரம் ஆகாம இருந்துச்சுன்னா சரி போற ரேட்டுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருவாங்க, கம்மியான ரேட்டுக்கு கொடுத்துருவோம். அப்ப அதான் என்னது, நட்டம். அப்ப நட்டம் என்ன ஃபார்முலா, அடக்க விலை தான் அதிகமா இருக்கும், விற்பனை விலை கம்மியா இருக்கும். அதனால அடக்க விலை மைனஸ் விற்பனை விலை தான் என்னது, நட்டத்துக்குரிய ஃபார்முலா. அடுத்து என்ன சொன்னேன் நானு, லாபம் நட்டம். அடுத்து என்ன பார்ப்போம்னு சொன்னேன், லாப சதவீதம் கண்டுபிடிக்கிறது, நட்ட சதவீதம் கண்டுபிடிக்கிறது. லாப சதவீதம் ஃபார்முலா என்ன அப்படின்னா, அடக்க விலை ஃபர்ஸ்ட் கீழே போட்டுக்கணும். அடக்க விலையில லாபம் எவ்வளோ, சரிங்களா? அடக்க விலையில லாபம் எவ்வளோ, அப்ப அது சதவீதம் தானே கண்டுபிடிக்க போறோம். பர்சன்டேஜ்லயே சொன்னேன்ல நம்ம, நானு சதவீதம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இன்ட்டு 100 போட்டுக்கணும். அவ்வளவுதான் இங்க கான்செப்ட். சரிங்களா? இதுல லாபமா இருந்தாலும் சரி நட்டமா இருந்தாலும் சரி எதன் மீது தான் கணக்கிடுவோம், அடக்க விலையின் மீதுதான் கணக்கிடப்படும். இது ஒரு ப்ரீவியஸ் இயர் TNPSC question. சரிங்களா? லாபமோ நட்டமோ எதன் மீது கணக்கிடப்படும், அடக்க விலையின் மீது தான் கணக்கிடப்படும். சரிங்களா? அப்போ அந்த அடக்க விலையில இவ்வளோ லாபம் அப்படின்னா அது 100க்கு எவ்வளோ, அதான் இங்க ஃபார்முலா. லாபம் பை அடக்க விலை இன்ட்டு 100. இதுதான் லாப சதவீதம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. அடுத்து அப்ப நட்ட சதவீதம் என்னவா இருக்கும், ஈக்குவல் டு நட்டம் பை அடக்க விலை இன்ட்டு 100. அவ்வளவுதான் ஃபார்முலா. புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஃபார்முலாவை மொத்த மனப்பாடம் பண்ண தேவையில்ல, சரிங்களா? புரிஞ்சு செஞ்சீங்க அப்படின்னா மறக்கவும் மறக்காது. புரியுதா? லாபத்துக்கு ஃபார்முலா என்ன? லாபம் அமௌண்டா கண்டுபிடிக்கிறதுக்கு இது, சரியா? விற்பனை விலை மைனஸ் அடக்க விலை. நட்டத்துக்கு ஃபார்முலா அடக்க விலை மைனஸ் விற்பனை விலை. லாப சதவீதம் கண்டுபிடிக்கிறதுக்கு லாபம் பை அடக்க விலை இன்ட்டு 100. நட்ட சதவீதம் கண்டுபிடிக்கிறதுக்கு நட்டம் பை அடக்க விலை இன்ட்டு 100. ஃபார்முலா புரிஞ்சுங்களா? இன்னைக்கு இந்த ரெண்டு ஃபார்முலா, இந்த நாலு ஃபார்முலா தான் இன்னைக்கு சம்ஸ் பார்க்க போறோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எழுதிக்கோங்க. கொஸ்டின் எழுதிக்கோங்கப்பா. ஒருவர் ஒரு பொருளை ரூபாய் 12,000க்கு வாங்கி ரூபாய் 13,500க்கு விற்கிறார் எனில் லாப சதவீதம் என்ன? என்ன பண்ணிருக்காரு? ஒரு பொருளை எவ்வளவுக்கு வாங்கியிருக்காங்க? 12,000க்கு. அப்போ வாங்கிய விலை தான் என்னதுங்க? அடக்க விலை. எவ்வளோ? ரூபாய் 12,000. வாங்கி என்ன பண்ணிருக்காங்க? எவ்வளவுக்கு வித்திருக்காங்க? 13,500 ரூபாய்க்கு. அப்போ விற்பனை விலை ரூபாய் 13,500. கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? எனில் லாப சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அங்க ஏற்கனவே அங்க டைரக்டா கொஸ்டின்லயே கேட்டுட்டாங்க லாபம்னு. அப்போ விற்பனை விலை தானே இங்க அதிகமா இருக்கு. அப்போ லாப சதவீதம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும்? நம்ம லாபம் கண்டுபிடிக்கணும். லாபத்துக்கு ஃபார்முலா என்ன? விற்பனை விலை மைனஸ் அடக்க விலை. விற்பனை விலை என்னப்பா? 13,500 ரூபாய் மைனஸ் 12,000. ஓகேவா? அப்ப லாபம் எவ்வளவு வருது? 1,500. 13,500ல இருந்து 12,000 மைனஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு லாபம் 1,500 ரூபாய். 1,500 ரூபாய் கிடைச்சிருக்கு. கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க? லாப சதவீதம் கேட்டிருக்காங்க. அப்போ லாப சதவீதம் ஃபார்முலா என்னப்பா? எதுவா இருந்தாலும் என்ன சொன்னேன் நான்? லாபமோ நட்டமோ அடக்க விலையின் மீது தான் கணக்கிடணும். அப்ப அடக்க விலையில இவ்ளோ லாபம் அப்படின்னா 100க்கு எவ்வளோ? ஓகேவா? அடக்க விலை என்னப்பா? 12,000. இப்போ 12,000க்கு நமக்கு எவ்வளவு லாபம் கிடைச்சிருக்கான்? 1,500 ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்னா 100க்கு எவ்வளோ? ஓகேவா? ரெண்டு ஜீரோக்கும் ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு, இதுக்கும் இதுக்கும் கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ 4 3 12, 5 3 15, 0, ஒரு நாள் 4, ஒரு நாள் 4, மிச்சம் 1, 10ன்னு வந்துடும். அப்ப இருந்தாங்க 8, புள்ளி வச்சுட்டு அந்த மிச்சம் இருக்க 2 கூட 0 போட்டோம்னா என்ன வந்துடும்? 5, ஐநாங்க 20. சரிங்களா? அப்ப என்ன ஆன்சர்? 12.5%. லாப சதவீதம் என்னப்பா? 12.5%. புரிஞ்சுதா? ஓகே, அடுத்த கொஸ்டின்.
அடுத்த கொஸ்டின் எழுதிக்கோங்க. ஒரு மின் விசிறியின் அடக்க விலை ரூபாய் 3500. அதனை சிறிது கால பயன்பாட்டிற்கு பிறகு ரூபாய் 1500க்கு விற்கப்படுகிறது எனில் நட்ட சதவீதம் காண்க. ஒரு மின்விசிறியின் அடக்க விலை என்ன கொடுத்திருக்காங்க? 3500 ரூபாய். அடக்க விலை ஈக்குவல் டு ரூபாய் 3500. அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க? சிறிது கால பயன்பாட்டிற்கு பிறகு எவ்வளவுக்கு விற்கிறாங்க? 1500 ரூபாய்க்கு விற்கிறாங்க. விற்பனை விலை ஈக்குவல் டு ரூபாய் 1500. பார்த்தாலே தெரிஞ்சிருச்சா நமக்கு என்னதான் கிடைச்சிருக்கு? இங்க நட்டம் தான் இருக்கு. அப்போ கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? எனில் நட்ட சதவீதம் கேட்டிருக்காங்க. போன சம் மாதிரியே தான் அங்க லாப சதவீதம் கேட்டிருந்தாங்க. அதனால லாபம் கண்டுபிடிச்சிட்டு லாப சதவீதம் கண்டுபிடிச்சோம். இங்க என்னவா இருக்கு? நட்டமா இருக்கு. அப்ப ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும்? நட்டம் எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா நட்ட சதவீதம் கண்டுபிடிக்கணும். இப்ப நட்டம் கண்டுபிடிக்க ஃபார்முலா என்னப்பா? அடக்க விலை மைனஸ் விற்பனை விலை. அடக்க விலை எவ்வளோ? 3500 மைனஸ் விற்பனை விலை 1500. அப்ப நட்டம் எவ்வளோ? ரூபாய் 2000 ரூபாய். 2000 ரூபாய் நட்டம் தான் இருக்கு. அப்போ நட்ட சதவீதம் ஃபார்முலா நட்டம் பை அடக்க விலை இன்ட்டு 100. நட்டம் எவ்வளோ? 2000 ரூபாய் பை அடக்க விலை எவ்வளோ? 3500 ரூபாய் இன்ட்டு 100. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அஞ்சால போடலாமா? ஏழஞ்சா 35, நாலஞ்சா 20, 0 0. அடுத்து ஏழால போட்டோம்னா ஓர் ஏழா ஏழு, ஐஏழா 35, மிச்சம் 5 இருக்கா? ஏழேழா 49 வந்துடும், மிச்சம் 1 தான் வரும். அந்த 1 கூட 0 சேர்த்தோம்னா 10, ஓர் ஏழா ஏழு, மிச்சம் 30 வரும். திரும்ப நாலேழா 28ன்னு வரும். அப்படியே போயிட்டே இருக்கும் நம்பர்ஸ். அப்ப என்ன ஆன்சர்? 57.14%. இதுதான் என்னது? நட்டம். நட்டம் எவ்வளவு வந்திருக்கு? 57.14%. இப்ப நார்மலா கேட்டாங்கன்னா புரியுதா உங்களுக்கு? லாபம், லாப சதவீதம், நட்டம், நட்ட சதவீதம் எப்படி கண்டுபிடிக்கணும்னு புரிஞ்சா? Okay. Gowrikala, Sukanya, hi hi ma'am. Sitrarasi, good afternoon ma'am. Good afternoon. ஃப்ரெண்ட்ஸுக்கும் share பண்ணுங்கப்பா, லிங்கை ஷேர் பண்ணி லைவ் கூட்டிட்டு வாங்க. Gowrikala, very good very good. Okay, அடுத்த சம் போலாமா? ஓகேவா?
அடுத்த கொஸ்டின் எழுதிக்கோங்க. ஒரு மனிதன் 10 புதினங்களை ரூபாய் 8க்கு வாங்கி அவற்றை ரூபாய் 1.25 வீதம் 10 புதினங்களை விற்றார் எனில் அவரின் லாப சதவீதம் என்ன? ஒரு மனிதன் 10 புதினங்களை ரூபாய் 8க்கு வாங்கி அவற்றை 1.25 வீதம் 10 புதினங்களை விற்றார் எனில் அவர் லாப சதவீதம் என்ன? ஃபர்ஸ்ட் அடக்க விலை பார்ப்போமா? 10 புதினங்களின் அடக்க விலை என்னப்பா? 10 புதினங்களை மொத்தம் எத்தனை ரூபாய்க்கு வாங்குறாங்க? ரூபாய் 8க்கு. சரிங்களா? அவற்றை வாங்கி ரூபாய் 1.25 வீதம் 10 புதினங்களை விற்கிறார். அப்போ ஒரு புதினத்தை திரும்ப என்ன பண்ண, 10 புதினங்களை என்ன பண்றாரு? 8 ரூபாய்க்கு மொத்தமா வாங்குறாங்க. வாங்கிட்டு அடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த ஒவ்வொரு புதினத்துக்கும் 1 ரூபாய் 2 1 ரூபாய் இல்லாம 1 ரூபாய் 25 பைசா அந்த மாதிரி லாபம் வச்சு விற்கிறாங்க. 10ஐயும் விற்கிறாங்க. வித்தாங்க அப்படின்னா அவங்களோட லாப சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ 10 புதினங்களின் விற்பனை விலை என்னவா இருக்கும்? அடக்க விலை ரூபாய் 8 ரூபான்னு கண்டுபிடிச்சாச்சு. இப்ப விற்பனை விலை கண்டுபிடிக்க என்ன பண்ணணும்? அந்த 1.25 இன்ட்டு 10. அப்ப விற்பனை விலை என்னப்பா? 10ஆல பெருக்கணும்னா 12.5 வருமா? 5 0 போட்டுக்குவோம். இப்ப 12 ரூபா 50 பைசாக்கு என்ன பண்றாங்க? விக்கிறாங்க. சரிங்களா? இப்ப நமக்கு என்னவா இருக்குங்க? அடக்க விலை 8 ரூபாவா இருக்கு, விற்பனை விலை 12 ரூபா 50 பைசாவா இருக்கு. அப்ப என்ன நமக்கு கிடைச்சிருக்கு? லாபம் தான் கிடைச்சிருக்கு. அப்ப ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும்? Therefore லாபம். லாபத்துக்கு என்ன பண்ணுவோம்? விற்பனை விலை மைனஸ் அடக்க விலை. இப்ப 12 ரூபாய் 50 பைசா மைனஸ் 8 ரூபாய். ஆன்சர் என்ன வரும்? 4 ரூபாய் 50 பைசா. ரூபாய் 4 ரூபாய் 50 பைசா நமக்கு என்னவா கிடைச்சிருக்கு? லாபமா கிடைச்சிருக்கு. கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க? லாப சதவீதம் தான் கேட்டிருக்காங்க. அப்ப லாப சதவீதம் எப்படி கண்டுபிடிப்போம்? லாபம் பை அடக்க விலை இன்ட்டு 100. நமக்கு லாபம் எவ்வளவு கிடைச்சிருக்கு? 4 ரூபா 50 பைசா கிடைச்சிருக்கு. அடக்க விலை என்னது? 8 ரூபா இன்ட்டு 100. இந்த 4.50 100ஆல மல்டிபிள் பண்ணோம்னா அந்த புள்ளி கேன்சல் ஆயிருமா? அப்ப என்னன்னு வரும்? 450 பை 8. இந்த 100 திரும்பவும் போட்டுறாதீங்கப்பா. இந்த 100 மல்டிபிள் பண்ணி தான் நம்ம 450ன்னு போட்டிருக்கோம். சரிங்களா? இப்ப சிம்பிளிஃபை பண்ணலாமா? ஓர் எட்டா 8, ஐ எட்டா 40, மிச்சம் 5 வருதா? 5 வந்தா 50ன்னு வந்துடும். 6 எட்டா 48 வந்துருது. மிச்சம் 2 இருக்கு. அந்த 2 கூட புள்ளி வச்சு 0 சேர்த்துட்டோம்னா என்ன வரும்?
20. அப்ப என்ன வரும்? ஈரெட்டா 16, மிச்சம் 4 வருது. ஐஎட்டா 40ன்னு வந்துடும். அப்ப ஆன்சர் என்னப்பா? 56.25%. புரிஞ்சுங்களா? டைரக்டா உங்களுக்கு அமௌண்ட்டை வந்து டைரக்டா கொடுக்காம இந்த மாதிரியும் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஒரு இதை திரும்ப 1.25க்கு வித்தாங்க அப்படின்னா 10 தான் மொத்தமா அப்ப எவ்வளவுக்கு வித்திருப்பாங்க அப்படின்ற அந்த ஒரு ஸ்டெப் வந்து இதுல எக்ஸ்ட்ரா நம்மளா கண்டுபிடிச்சிட்டு விற்பனை விலையை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா லாப சதவீதம் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? Subadharani, okay okay, thank you ma'am, thank you ma'am. யூஸ்ஃபுல்லா தான்ப்பா இருக்கும் நம்ம கிளாஸ். ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே ஓகே, அடுத்த சம் பார்க்கலாமா? கொஸ்டின் எழுதிக்கோங்க. ஒருவர் ரூபாய் 1500க்கு ஒரு பழைய மிதிவண்டியை வாங்கி அதில் ரூபாய் 500க்கு பழுதுகளை நீக்குகிறார். ஒருவர் ரூபாய் 1500க்கு ஒரு பழைய மிதிவண்டியை வாங்கி அதில் ரூபாய் 500க்கு பழுதுகளை எல்லாம் நீக்கிறாரு. அப்ப அந்த 1500 கூட சேர்ந்ததானே அந்த 500ம். அந்த 500 ரூபாய் முதலையும் என்ன பண்ணிடுறாரு? சைக்கிள்ல தான் போட்டுறாரு. அடுத்து முடிவில் அந்த மிதிவண்டியை ரூபாய் 1800க்கு விற்கிறார் எனில் அவர் நட்ட சதவீதம் காண்க. கொஸ்டின்ல நட்ட சதவீதம் கேட்டாங்க. சரிங்களா? இப்ப அடக்க விலை எவ்வளவா இருக்கும்? அடக்க விலைனா நம்ம எதையும் எதையும் சேர்த்துக்குவோம். எவ்வளவுக்கு வாங்கினாரு பிளஸ் எவ்வளவு அமௌண்ட் செலவு பண்ணி அந்த மிதிவண்டிய சரி பண்ணாரு, ரெண்டும் சேர்ந்ததுதான் என்ன நமக்கு இங்க அடக்க விலை. அப்போ 1500 ரூபாய்க்கு வாங்கி இருக்காரு. எவ்வளவு செலவு பண்ணிருக்காரு? அதுக்கு 500 ரூபாய் செலவு பண்ணிருக்காரு. அப்ப ஆன்சர் என்னப்பா? அடக்க விலை எவ்வளவு வருது? ரூபாய் 2000. விற்பனை விலை அங்கேயே கொடுத்துட்டாங்கல்ல, எவ்வளவுக்கு வித்திருக்காரு? ரூபாய் 1800க்கு தான் வித்திருக்காங்க. அப்ப நமக்கு என்னதான் கிடைச்சிருக்கு? நட்டம் தான் கிடைச்சிருக்கு. இப்ப ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும்? நட்டம் எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா நட்ட சதவீதம் கண்டுபிடிக்கணும். நட்டம் ஈக்குவல் டு என்ன பண்ணணும்? விற்பனை விலை, சாரி, அடக்க விலை மைனஸ் விற்பனை விலை. அப்ப 2000 மைனஸ் 1800. அப்ப நட்டம் எவ்வளோ? ரூபாய் 200 ரூபாய் நட்டம் இருக்கு. அடுத்து நட்ட சதவீதம். அடக்க விலை என்னப்பா? 2000 ரூபாய். அப்போ அடக்க விலை தான் இங்க போடுவோம். 2000 ரூபாய்க்கு 200 ரூபாய் நட்டம் ஆகிருக்கு அப்படின்னா 100க்கு எவ்வளோ? அவ்வளவுதான். 0 0 கேன்சல் ஆயிரும். இதுவும் இதுவும் 4 2 2 10. அப்போ நட்ட சதவீதம் எவ்வளோப்பா? நட்ட சதவீதம் 10%. ஓகேங்களா? இதுல வந்து எக்ஸ்ட்ரா என்னது? அந்த பழுது பார்க்கிறது. சரிங்களா? அதையும் நம்ம இதோட தான் ஆட் பண்ணிக்குவோம், அடக்க விலையில தான் ஆட் பண்ணிக்குவோம். ஓகேவா? அந்த ஒவ்வொரு ஸ்டெப்பு தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ற மாதிரி இருக்கும், மத்தது எல்லாமே சேம் ப்ராசஸ் தான். ஓகேவாப்பா? நெக்ஸ்ட் கிளாஸ் போலாமா?
அடுத்த கொஸ்டின் எழுதிக்கோங்க. ஒரு பழ வியாபாரி 10 திராட்சை பெட்டிகளை ஒரு பெட்டி ரூபாய் 210 வீதம் வாங்குகிறார். ஒரு பழ வியாபாரி 10 திராட்சை பெட்டிகளை ஒரு பெட்டி ரூபாய் 210 வீதம் வாங்குகிறார். அதில் ஒரு பெட்டி அழுகி விடுகிறது. அப்ப மிச்சம் எவ்வளவுதான் இருக்கும்? 9 பெட்டிகள் தான் இருக்கும். அப்போ மீதமுள்ள 9 பெட்டிகளை ஒரு பெட்டி ரூபாய் 250 வீதம் விலைக்கு விற்கிறார். மீதமுள்ள 9 பெட்டிகளை என்ன பண்றாரு? ஒரு பெட்டி ரூபாய் 250 வீதம் விற்கிறார் எனில் லாப அல்லது நட்ட சதவீதம் காண்க. தான் கொஸ்டின். ஓகேங்களா? கொஸ்டினா கிளியரா எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்னதான், 10 திராட்சை பெட்டிகளை ஒரு பெட்டி எவ்வளவுன்னு வாங்குறாராம்? 210 ரூபான்னு வாங்குறாராம். அப்ப அடக்க விலை என்னவா இருக்கும்? அடக்க விலை ஈக்குவல் டு எத்தனை பெட்டி மொத்தமா வாங்குறாரு? 10 பெட்டிய எவ்வளவுக்கு வாங்குறாரு? 210 ரூபாய்க்கு வாங்குறாரு. அப்ப அடக்க விலை என்னது? 2100 ரூபாய். ஓகேவா? அடக்க விலை என்னது? 2100 ரூபாய். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு பெட்டி அழுகிருச்சாமா. அப்ப மிச்சம் எத்தனை இருக்கும்? 9 பெட்டிகள் தானே இருக்கும். அந்த 9 பெட்டிகளை தான் என்ன பண்றாரு? ஒரு பெட்டி வீதம், ஒரு பெட்டி ரூபாய் 250 வீதம் விற்கிறார். அப்போ விற்பனை விலை என்னவாப்பா இருக்கும்? விற்பனை விலை ஈக்குவல் டு மிச்சம் எத்தனை பெட்டி? 9 பெட்டி இருக்கும். எவ்வளோன்னு விற்கிறாங்க? 250ன்னு விற்கிறாங்க. அப்போ 9 இன்ட்டு 250, 25ஐயும் 9ஐயும் பெருக்குங்க. 9 5 45க்கு 5, மிச்சம் 4, 9 2 18, 4 22. இந்த 0 போட்டுக்கணும். 2250 ரூபாய்க்கு என்ன பண்றாங்க? விற்கிறாங்க. அப்ப நமக்கு இங்க பார்த்தாலே தெரிஞ்சிருச்சா? 2100 ரூபாய்க்கு வாங்குறாங்க. ஆனா 9 பெட்டி தான் மிச்சம் இருக்கு. அதை 2250க்கு வித்துடுறாங்க. அப்போ லாபம் தானே கொஸ்டின். அப்போ லாப சதவீதம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்ப என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் லாபம் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சுக்கணும். லாபம் ஈக்குவல் டு என்னது? 2250 மைனஸ் 2100. இப்ப லாபம் ரூபாய் மைனஸ் பண்ணோம்னா என்னப்பா வரும்? 150. லாபம் எவ்வளவு கிடைச்சிருக்கு? ரூபாய் 150 ரூபாய் கிடைச்சிருக்கு. அப்போ லாப சதவீதம் கொஸ்டின் வந்து லாப அல்லது நட்ட சதவீதம்னு தான் கேட்டிருக்காங்க. நமக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருச்சு லாபம் தான் அப்படின்ட்டு. அதனால லாபம் கண்டுபிடிச்சிட்டு லாப சதவீதம் என்ன ஃபார்முலா? அடக்க விலை தானே கீழே வரணும். 2100 அடக்க விலை. இந்த அடக்க விலையில எவ்வளவு லாபம்? 150 ரூபாய் லாபம் இன்ட்டு 100. 0 0 கேன்சல் ஆயிருமா? 3 போடலாமா? 7 3 23 1, 5 3 15, இந்த 0. அடுத்து என்ன இருக்கு? 50/7. 4 7 7, 7 7 49, மிச்சம் 1 இருக்கா? 1 அடங்காது. அதனால என்ன பண்ணணும்? புள்ளி வச்சுட்டு அந்த 1 கூட 0 சேர்த்தோம்னா ஓர் ஏழா 7, திரும்ப மிச்சம் 3 வரும் 30. என்ன வரும்? ஈரேழா 14 வரும். அப்படியே தான் போய்கிட்டே இருக்கும். அப்ப ஆன்சர் என்னப்பா? 7.12% என்ன கிடைச்சிருக்கு உங்களுக்கு? லாபம் தான் கிடைச்சிருக்கு. சரிங்களா?
எல்லா சம்லையும் அதே மாதிரிதான் கொடுத்துருக்க அந்த ஃபர்ஸ்ட் லைனை நல்லா கிளியரா நீங்க யோசிச்சு அந்த லைன் ஃபார்ம் பண்ணி என்ன கண்டுபிடிக்கணுமோ அதை கண்டுபிடிச்சிட்டீங்க. லாபமும் சரி அடக்க விலையும் விற்பனை விலையும் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா மிச்சத்தை ஈஸியா செஞ்சிடலாம். ஓகேவா? ஓகேவாப்பா, நடத்தின வரையும் டவுட் இருக்கா? ஓகேவா? அடுத்த சம் போலாமா? கொஸ்டின் எழுதிக்கோங்க. ஒருவர் பொருள் ஒன்றை ரூபாய் 100க்கு விற்பனை செய்கிறார். ஒருவர் பொருள் ஒன்றை ரூபாய் 100க்கு விற்பனை செய்கிறார். அதன் மூலம் ரூபாய் 20 லாபம் அடைகிறார். ஒருவர் ஒரு பொருள் ஒன்றை ரூபாய் 100க்கு விற்பனை செய்கிறார். அதன் மூலம் ரூபாய் 20 லாபம் அடைகிறார் எனில் லாப சதவீதம் காண்க. நமக்கு இங்க அடக்க விலை கொடுக்கல, என்ன கொடுத்துருக்காங்க? விற்பனை விலையும் லாபமும் மட்டும் கொடுத்துட்டு லாப சதவீதம் கேட்டிருக்காங்க. ஆனா நமக்கு லாபமோ நட்டமோ எது கண்டுபிடிக்கணும்னாலும் எது நமக்கு தேவைப்படணும்? அடக்க விலை கண்டிப்பா வேணும். ஓகே, கொஸ்டினுக்கு போலாமா? விற்பனை விலை என்னப்பா கொடுத்துருக்காங்க? விற்பனை விலை ரூபாய் 100. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? லாபம். லாபம் ரூபாய் 20 ரூபாய் கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த ரெண்டையும் வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? அடக்க விலை கண்டுபிடிக்கணும். Therefore அடக்க விலை விற்பனை விலை, சரிங்களா? அப்ப என்ன பண்ணணும்? விற்பனை விலையில இருந்து இந்த லாபத்தை மைனஸ் பண்ணிடணும். விற்பனை விலை மைனஸ் லாபம் போட்டோம்னா நமக்கு என்ன கிடைச்சிரும்? அடக்க விலை கிடைச்சிரும். அப்போ 100 மைனஸ் 20. அப்ப அடக்க விலை எவ்வளவுப்பா கிடைச்சிருக்கு? ரூபாய் 80 ரூபாய். சரிங்களா? அடக்க விலை எவ்வளவு கிடைச்சிருக்கு? 80 ரூபாய் கிடைச்சிருக்கு. இப்ப நம்ம கம்பேர் பண்ணுங்க. அடக்க விலை 80 ரூபாய், விற்பனை விலை 100 ரூபாய், லாபமும் கொடுத்துட்டாங்க. அப்ப என்ன கண்டுபிடிக்கணும்? இப்ப லாப சதவீதம். லாப சதவீதம் ஃபார்முலா அடக்க விலை மேல லாபம் இன்ட்டு 100. அடக்க விலை என்னது? 80 ரூபாய். இந்த சம்ல வந்து நான் அடக்க விலை கண்டுபிடிக்கிறது புது மெத்தட். ஓகேவா? அடக்க விலை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் எப்பயும் செய்யறது தான். 80க்கு எவ்வளோப்பா லாபம்? 20 ரூபாய் லாபம் அப்படின்னா 100க்கு எவ்வளோ? 0வும் 0வும் கேன்சல் ஆயிரும். 4 2 8, 5 2 10, ஒரு நாள் 4, ஐநாங்க 20. அப்ப ஐயஞ்சா 25. லாப சதவீதம் என்னப்பா இங்க? லாப சதவீதம் 25%. ஓகேவா? Sivakami hi hi ma'am.
ஓகே, புரிஞ்சுலப்பா? ஒன்றும் இல்லை, லாப சதவீதம் நட்ட சதவீதம் பார்க்க ஒரே மாதிரியா தான் இருக்கும். அந்த கொடுத்துருக்க அந்த ஃபர்ஸ்ட் லைன்ல மட்டும் ஏதாச்சும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி அடக்க விலை மட்டும் கண்டுபிடிக்கிறது. போன சம்ல என்ன பண்ணோம், அந்த புதினங்களோட விலை, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்னது மட்டும் கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நம்ம விற்பனை விலை அடக்க விலை ரெண்டும் நம்ம கிட்ட இருக்கா அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிடணும். கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா தான் அங்க லாபமா நட்டமா அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாம். அடுத்த கொஸ்டின் எழுதிக்கோங்க. ஒரு பொருளின் விற்பனை விலை மற்றும் அடக்க விலையின் இடையே உள்ள வித்தியாசம் ரூபாய் 240. தெளிவா எழுதிக்கோங்கப்பா கொஸ்டினை. ஒரு பொருளின் விற்பனை விலை மற்றும் அடக்க விலையின் இடையே உள்ள வித்தியாசம் 240. லாபம் 20% எனில் விற்ற விலை என்ன? சரிங்களா? என்னென்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து லாப சதவீதம் கொடுத்துட்டு விற்பனை விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. வித்தியாசம்னால அங்க என்னப்பா இருக்கு? அது என்னதான் லாப சதவீதம் கொடுத்துட்டாங்க. அப்ப அந்த வித்தியாசம் என்னவா இருக்கும்? நமக்கு லாபமா தான் இருக்கும். இப்ப லாபம் எத்தனை ரூபா? லாபம் 240 ரூபாய். லாப சதவீதம் என்ன கொடுத்துருக்காங்க? 20%. லாப சதவீதம் 20% கொடுத்துட்டு என்ன கேட்டிருக்காங்க? விற்பனை விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ therefore லாப சதவீதம் ஈக்குவல் டு, லாப சதவீதம் கண்டுபிடிக்க நமக்கு ஃபார்முலா என்னப்பா? நமக்கு தேவை என்ன அப்படின்னா அடக்க விலை கண்டிப்பா வேணும். சரிங்களா? அடக்க விலை இருந்தாதான் நம்மளால எதுவுமே கண்டுபிடிக்க முடியும். இப்ப லாப சதவீதத்துக்கு ஃபர்ஸ்ட் ஃபார்முலா என்னன்னு சொல்லுங்க. அடக்க விலை மேல லாபம் இன்ட்டு 100. லாப சதவீதம் இங்க என்ன கொடுத்துருக்காங்க? 20. லாபம் எவ்வளோ? 240. அடக்க விலை எவ்வளோ? அடக்க விலை நமக்கு தெரியாது. சரிங்களா? இந்த டேட்டாவெல்லாம் வச்சு நம்ம ஃபர்ஸ்ட் எதை தான் கண்டுபிடிக்கணும்? அடக்க விலை தான் கண்டுபிடிக்கணும். அடக்க விலை இன்ட்டு 100. இப்ப இந்த அடக்க விலை இந்த பக்கம் கொண்டு வந்துடலாமா? அடக்க விலை இங்கிட்டு வந்துரும். இந்த 20ங்கிறது என்ன ஆயிரும்? இந்த பக்கம் வந்துரும். Therefore அடக்க விலை is equal to 240 by 20 into 100. 0 0 cancel ஆயிரும். 2 2 12 2 24 0. இப்ப அடக்க விலை என்னப்பா வருது? ரூபாய் 1200 ரூபாய் வருது. அடக்க விலை எவ்வளவு வருது? 1200 ரூபாய். அந்த டேட்டாவை வச்சு என்ன பண்ணிட்டோம்? இந்த லாப சதவீத ஃபார்முலாவை வச்சு அடக்க விலை கண்டுபிடிச்சிட்டோம். ஆனா நம்ம கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க? விற்பனை விலை தான் கேட்டிருக்காங்க. இப்போ விற்பனை விலை கண்டுபிடிக்க ஃபார்முலா என்னப்பா?
லாபம் அப்படிங்கறனால நமக்கு இந்த அடக்க விலையும் லாபத்தையும் ஆட் பண்ணோம்னா என்ன கிடைச்சிரும்? நமக்கு விற்பனை விலை கிடைச்சிரும். சரிங்களா? அப்ப விற்பனை விலை ஃபார்முலா என்ன? அடக்க விலை பிளஸ் லாபம். ஏன்னா லாபங்கிறனால நமக்கு விற்பனை விலை தானே அதிகமான அமௌண்ட்டா இருக்கும். சரிங்களா? விற்பனை விலை தான் அதிகமான அமௌண்ட்டா இருக்கும். அதனால ரெண்டையுமே ஆட் பண்ணிடுறோம். அப்ப அடக்க விலை என்னது? 1200 பிளஸ் லாபம் 240. ஆட் பண்ணோம்னா என்ன வரும் நமக்கு? ரூபாய் 1440 ரூபாய். ஓகேவா? டவுட் இருக்கா? இதுல என்ன கொடுத்துருந்தாங்க? ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை மட்டும் கொடுத்துட்டு லாப சதவீதத்தை கொடுத்துட்டு விற்பனை விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. பாத்துக்கோங்க. சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் எல்லாமே. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு கிளாஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நாளைக்கு கிளாஸ்ல இப்ப வந்து இன்னைக்கு என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா லாபம் நட்டம் கண்டுபிடிக்கிறது, லாப சதவீதம் கண்டுபிடிக்கிறது, நட்ட சதவீதம் கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் எப்படின்னு பார்த்தோம். நாளைக்கு கிளாஸ்ல லாபம் அப்படின்னா அடக்க விலை எப்படி கண்டுபிடிக்கிறது, விற்பனை விலை எப்படி கண்டுபிடிக்கிறது. சரிங்களா? அடுத்து நட்டம்னா அடக்க விலை எப்படி கண்டுபிடிக்கிறது, விற்பனை விலை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்து அதுக்குரிய ஃபார்முலாஸ் எல்லாம் போட்டு அதுக்குரிய சம்ஸ் எல்லாம் முக்கியமான சம்ஸா எடுத்துட்டு வந்து பாத்துக்கலாம். ஓகேங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு கண்டிப்பா லைவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸையும் சேர்த்து கூட்டிட்டு வந்துருங்க. ஓகேங்களா? நம்ம டெக்ஸ்டர் அகாடமில ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் இந்த ரெண்டு கிளாஸஸுமே இப்ப போயிட்டு இருக்கு, அவைலபிளா தான் இருக்கு. கிளாஸை ஜாயின் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி வந்து வேகமா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Okay, thank you.